ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். பிரம்மாவை கொல்ல சதி. தூய்மையும் சக்தியும் நிறைந்து விளங்கிய பிரம்மா பாபா மற்றும் அம்மாவின் கம்பீர தோற்றம் யாராலும் நேராக எதிர்கொள்ள முடியாத ஒன்றாக விளங்கியது. ஆனாலும் ஓம் மண்டலி இயங்காமல் அஸ்தமித்து விட வேண்டுமென்று கங்கணம் கட்டிக்கொண்டிருந்தவர்கள் முடிவாக பிரம்மா பாபாவை ஒழிப்பதுதான் ஒரே வழி என தீர்மானித்து அதற்கான முயற்சியில் இறங்கிவிட்டனர் என்று ஏற்கனவே அறிந்தோம். இவர்கள் பிரம்மாவை கொலை செய்வதற்கு துணிச்சலும் அனுபவம் உள்ள ஒருவனை தேடி மலைச்சாரலுக்கு சென்று விசாரிக்கலாயினர். அக்காலத்தில் பல கொள்ளைகளில் ஈடுபட்டு போலீசாரால் தேடப்பட்டு வந்த பிரபல கொலையாளியை தேடி அலைந்தனர். மிகச் சிரமப்பட்டு அவனை கண்டுபிடித்தனர். அவன் உயரமாகவும் ஒல்லியாகவும் அதே சமயம் முறுக்கேறிய சதைப்பற்று உடையவனாகவும் கருப்பாகவும் தோற்றமளித்தான். தலைப்பாகையும் இடைக்கச்சையில் பளபளக்கும் உடைவாளும் தொங்கவிட்டிருந்தான். அவனே பொருத்தமானவன் என்று கருதி எதிராளிகள் அவனுடன் பேரம் பேசி அவனை கராச்சிக்கு அழைத்து வந்தனர். பிரம்மாவின் போட்டோவையும் அவர் தங்கியிருந்த அறை மற்றும் அதற்கு செல்லும் வழியை படமறைந்து அவனுக்கு விளக்கி கூறினார். இதன்படி காரியத்தை முடித்து இதற்கான சான்றோடு குறித்த இடத்தில் சந்தித்தால் பேசியபடி தொகையையும் அதே இரவு அவனை மலைப்பகுதிக்கு கொண்டு சென்று பத்திரமாக விட்டு விடுவதாகவும் பேசி முடிவானது. அவனும் ஒப்புக்கொண்டு இதற்கான சரியான இரவை எதிர்நோக்கி காத்திருந்தான். பொதுவாக ஓம் மண்டலியில் இரவு பாதுகாப்பு ரோந்து சுற்றி வர ஒரு சகோதரரும் அறை முகப்பு வாயில்களில் ஒரு சகோதரியும் மாடிக்கு செல்லும் படிக்கட்டு முன் முகப்பில் ஒருவரும் இருப்பது வழக்கம். பிரம்மா பாபா ஒவ்வொரு நாளும் இரவு வெகு நேரம் வரை விழித்திருந்து கடிதம் எழுதுவதும் வழக்கம். ஆனால் ஒரு நாள் இம்மாதிரியான பாதுகாப்பு பணிகள் இருக்கவில்லை. அன்றைய இரவு வானம் மப்பும் மந்தாருமாக இருந்ததால் இருள் அதிகமாக இருந்தது. அன்றைய தினம் குழந்தைகள் வெளியில் சென்று வர உபயோகித்து வந்த பஸ் சக்கரம் பழுதாகி விட்டிருந்ததால் ரோந்து பணியில் இருக்க வேண்டிய சகோதரர் பஸ் செட்டிற்கு சென்று விட்டார். அரை முகப்பு வாயிலில் இருந்த சகோதரி பிரம்மா பாபாவுக்கு உணவு கொண்டு வருவதற்காக சென்று விட்டார். பாபா மட்டும் தனியாக அறையில் இருந்தார். பிரம்மா பாபாவை தீர்த்து கட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கொலையாளி இருள் சூழ்ந்த அந்த இரவை பயன்படுத்த எண்ணி அங்கு வந்து சேர்ந்தான். அவன் வந்த நேரத்தில் பாதுகாப்பு பணியில் யாரும் இல்லை. ஆதலால் பூங்கா இருந்த பக்கம் சுவரேறி குதித்து விரைவாக முன்னேறி வெளிமுற்றத்தை கடந்து ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் நுழைந்து வேகமாக படியேறி பாபா இருந்த அறை வாயிலுக்கு எதிரே வந்து நின்றான். அக்கம் பக்கம் பார்த்தவாறே உடைவாளை கையில் பிடித்து கொண்டான். அறைக்குள் மெதுவாக அடியெடுத்து வைத்தான். பாபா அப்பொழுது புதிதாக வெளிப்பட்டு இருந்த புத்தகத்தை சேர்ப்பதற்காக அன்றைய தினம் காலையில் சிவபாபா அருளிய ஞான கருத்துக்களை சேகரித்து கொண்டிருந்தார். கொலையாளி தான் வந்த காரியத்தை முடிப்பதற்கு சாதகமான சூழ்நிலை. அச்சமயத்தில் அங்கே அலையா விருந்தாளியாக நின்ற மனிதனை பாபா பார்த்தார். பார்த்த மாத்திரத்திலேயே புரிந்து கொண்டார். கடவுளுக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்த அவர் எந்தவித கவலையுமின்றி இரக்கமும் சக்தியும் நிறைந்த பார்வையால் அவனை ஏறிட்டு நோக்கினார். வந்து நின்ற கொலையாளியோ முன்னேறாமல் நின்றபடி இருந்தான். அவனுக்கும் பாபாவுக்கும் இடையே இருந்த இடைவெளி 5 அடிக்கும் குறைவே. எனினும் பாபா அமர்ந்திருந்து அவன் கண்களுக்கு புலப்படவே இல்லை. காரணம் என்னவென்றால் அவன் அறைக்குள் காலடி எடுத்து வைத்ததுமே ஏதோ ஒரு மாய சக்தியின் வசமாகி பார்வையற்று பாபாவை பார்த்து கொண்டே நின்றான். இதனைத் தொடர்ந்து ஏதோ ஒரு சக்தி அவனை ஆட்கொண்டதால் அவன் உடல் ஆட்டம் கண்டது. அவனை ஆட்கொண்டிருந்த அசுர சுபாவம் வலுவிழந்து பலவீனமாகி கொண்டிருந்தது. உடல் உணர்வை இழந்தான். தான் இறந்து போய்விட்டதாகவும் நிர்வாண நிலை எய்தி கொண்டிருப்பதாகவும் ஏதோ ஒரு புது அனுபவம் அவனை ஆட்கொண்டதாகவும் உணர்ந்தான். பழைய நினைவுகள் முற்றிலும் மறந்து போய்விட்டன. திகிலடைந்த அவன் கையில் இருந்த உடைவாள் கீழே விழுந்தது. மீண்டும் ஒரு உணர்வு. அந்த நிலையில் அங்கிருந்து ஓடிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவனை விரட்டியதும் வெளியேறினால் போதும் என்று பின்னோக்கி செல்ல எத்தளித்தான். அப்படி செய்ய முடியாத அளவுக்கு பயமும் பலவீனம் அடைந்திருந்தார். எனினும் மெல்ல தட்டு தடுமாறி வெளியேறி படிக்கட்டுகளை கடந்து ஹாலுக்கு வந்து சேர்ந்தான். இச்சமயத்தில் பாபாவுக்கு உணவு கொண்டு வருவதற்காக சென்றிருந்த சகோதரி அங்கு வந்தார். எதிரில் யாரோ ஒரு புது மனிதன் நிற்பதைக் கண்டு மற்றவர்களை எச்சரிக்கை செய்தார். இதற்குள் பாபா அந்த சகோதரியை அழைத்து நடந்த விவரங்களை கூறி அவனை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்றும் அன்போடு புத்திமதிகளை கூறி அனுப்பிவிடுமாறும் கட்டளையிட்டார். இதன்படி அந்த சகோதரி அவனிடம் கடவுள் குடியிருக்கும் இடத்திற்கு வந்திருப்பதாகவும் இதுவரையிலும் தான் செய்த பாவங்களுக்காக வருந்தி இனிமேல் திருந்தி நல்ல மனிதனாக வாழ வேண்டுமென்று அறிவுரை கூறினார். இதை கேட்டதும் அந்த மனிதன் ஒரு குழந்தையை போன்று சிரித்தான். பின்னர் அச்சகோதரி அவனுக்கு உணவளித்தார். கடவுளின் நினைவில் இருக்கும்படியாகவும் இனிமேல் வன்முறையில் ஈடுபடக்கூடாது என்றும் கூறினார். அவனும் இனிமேல் அவ்வாறே நடந்து கொள்வதாக வாக்களித்து அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டான். மறுநாள் இதை பற்றி அறிந்து கொண்ட எதிராளிகள் இப்படி நடந்திருக்கும் என்று நம்ப முடியாத நிலையில் வருத்தமும் பயமும் வியப்பும் அடைந்தனர். இவர்கள் இதன் பின்னர் இத்தகைய முயற்சிகளை கைவிட்டனர். அடுத்து உலக சேவை ஆரம்பம். ஜோதி சொரூபமாக விளங்கும் அதிமேலான ஆன்மீக தந்தை சிவபாபா ஒவ்வொரு நாளும் தன் இருப்பிடமாகிய சாந்தி தாமத்திலிருந்து பூலோகம் வந்து கொண்டிருந்தார்.
பிரம்மாவின் சரீரத்தை ஆட்கொண்டு அவரது கமலவாய் மூலமாக அதி ஆழமான ஞானத்தை அவரை புரிந்து கொண்ட அதிர்ஷ்ட குழந்தைகளுக்கு அனுதினமும் வழங்கிக் கொண்டிருந்தார். விரைவில் ஒவ்வொருவரும் ஆத்ம அபிமானி ஆவதற்கும் சூட்சம தேவதா நிலையை அடையவும் வழிமுறைகளை விளக்கிக் கொண்டே இருந்தார். கடவுள் இந்தியாவில் எங்கோ ஒரு மூலையில் இருக்கும் ஒரு சிலரை மட்டும் கடைத்தேற்றுவதற்காக இம்மண்ணில் அவதரிக்கவில்லை. அவர் திட்டம் உலக முழுமைக்காகவும் தான். ஆதலால் முதலில் பிறப்பெடுத்த குழந்தைகள் ஆன்மீக ரீதியாக வளர்ந்து வலுப்பெற்றதும் இச்செய்தியினை மற்றவர்க்கு அளிப்பதற்காக அவர்களை பல திசைகளிலும் பாபா அனுப்பலானார். எல்லோருமே கடவுளின் குழந்தைகள்தான். ஒவ்வொருவருக்கும் அவருடைய சொத்தில் உரிமை உண்டு. எனவே உலகில் உள்ள எல்லோருக்கும் இச்செய்தி எட்ட வேண்டும் என்பதே சிவபாபாவின் குறிக்கோளாக இருந்தது என்பதை சகோதரிகள் பின்னர் அறிந்து கொண்டனர். எனினும் சகோதரிகள் மூலமாக கடவுள் அனுப்பிய இந்த கோரிக்கையை பலர் ஏற்க முன்வரவில்லை. காரணம், சர்வசக்திவானாகிய கடவுள் ஒரு பெரிய மகாராஜாவின் உடலிலோ ஒரு பெரிய ரிஷி முனிவர் அல்லது குருவின் உடலிலோ பிரவேசிக்காமல் ஒரு சாதாரண மனிதருடைய உடலில் பிரவேசித்திருந்தார். மேலும் இந்த மகா கடவுளுக்கு, அதாவது இந்த மகா யக்ஞம் கடவுளால் ஸ்தாபனை செய்யப்பட்டது என்பதை மக்களால் புரிந்து கொள்ள இயலாமல் இருந்தனர். பிரம்மாவால் ஸ்தாபிக்கப்பட்டதென்றும் அவர் பிரம்மகுமாரிகளின் குருவென்றுமே மக்கள் கருதினர். மனித அறிவிற்கும் சக்திக்கும் அப்பாற்பட்டு விளங்கும் சத்தியத்தை மக்கள் உணரவில்லை. மனிதர் யாரும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத வியக்கத்தக்க சொல்லாற்றலோடு நேர்முகமாக எளிமையாகவும் முறையோடும் சிவபாபாவை கற்பித்தாலும் ஸ்தூல கண்களால் அவரை பார்க்க முடியாததால் அவர் இருப்பதை மக்கள் நம்ப மறுத்தனர். இதன் காரணமாக பிரம்மாவின் மீது இல்லாத பொல்லாத பழியை சுமத்தி கொண்டே இருந்தனர். இருப்பினும் ஏற்கனவே நிச்சயித்தபடி கடவுளின் காரியம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. சொர்க்கத்தை விரைவிலேயே ஸ்தாபித்து அங்கு ஆனந்தமான வாழ்க்கையை தொடங்க வேண்டுமென்ற ஆர்வத்தோடு குழந்தைகள் முன்னைவிட அதிகமான பொறுப்புகளை ஏற்று செயலாற்றி கொண்டிருந்தனர். இவ்வாறாக யக்ஞம் தொடங்கிய 5-6 ஆண்டுகளுக்குள்ளாகவே வெளியில் சேவை பரவ தொடங்கியது. ஒரு நாள் சிவபாபா பிரம்மாவின் மூலமாக அங்கு கூடியிருந்த மாதாக்களுக்கு மற்ற சகோதரிகளுக்கும் கீழ்கண்ட அறிவுரை வழங்கினார். இப்போது நீங்கள் ஆன்மீகத்தில் உயர்ந்த பக்குவ நிலை அடைந்து விட்டீர்கள். உங்களிடம் இப்பொழுது ஈஸ்வரிய சக்தி நிரம்பியுள்ளது. உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் பலவித துன்பங்களை அளித்த சரீர சம்பந்திகளான பெற்றோர், உற்றார், உறவினர்களிடம் சென்று ஈஸ்வரிய ஞானம் அளிப்பதன் மூலம் உங்கள் நன்றி கடனை செலுத்த வேண்டும். நீங்கள் செய்யவிருக்கின்ற இந்த ஞானதானம் முதலில் உங்கள் வீட்டிலிருந்தே தொடங்க வேண்டும் என்றும், 6 அறிவுரைகளையும் விதிமுறைகளையும் சுட்டிக்காட்டினார். உங்களை பார்க்கின்றவர்கள், அதில் முதலாவது, உங்களை பார்க்கின்றவர்கள் உங்களிடமுள்ள தெய்வீக தன்மையை அனுபவம் செய்யும் அளவிற்கு பூரண ஆத்ம அபிமானியாக விளங்க வேண்டும். புத்தியில் எந்த தடுமாற்றமும் ஏற்படாத அளவுக்கு உங்கள் நிலை ஸ்திரமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, உங்களது உறவினர் மோகத்தால் உங்களை கட்டித் தழுவ நினைக்க முடியாத அளவுக்கு உயர்ந்த கௌரவமிக்கவர்களாக உங்கள் தோற்றம் இருக்க வேண்டும். மூணாவது, நீங்கள் பால், பழம், தூய உணவு ஏற்றுக்கொள்ளலாம். நாலாவது, நீங்கள் ஈஸ்வரிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் ஆதலால் அவர்களிடமிருந்து பொருள் எதுவும் ஏற்கக்கூடாது, ஏனெனில் அது உங்களை பாதிக்கும். ஐந்தாவது, நீங்கள் அளிக்கும் உயர்வான ஞானத்தின் மூலமாக அவர்களுடைய வழக்கமான வழிமுறைகளை விட்டு உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும். உங்களை பற்றிய உயர்வான எண்ணம் அவர்கள் மனதில் பதிய வேண்டும். ஆறாவது, கடவுள் அறிமுகத்தை கொடுக்கும் பொழுது மிக ஆழ்ந்த சக்தி வாய்ந்த ஈஸ்வரிய நினைவில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கூறுவதை விரும்பி செவிமடுக்கவும் மேலும் அறிய வேண்டும் என்ற எண்ணமும் ஆழ்ந்த அனுபவம் பெற வேண்டும் என்ற ஆவலும் அவர்களுக்கு உண்டாகும். சற்சங்கத்திற்கும் வர பிரியப்படுவார்கள். மீண்டும் நாளை பிரம்மா பாபாவின் வரலாற்றை கேட்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.